ஒவ்வொரு நாளும் தேவர்குளம் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நேற்று முன்தினம் அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் தேவர்குளம் காவல் நிலைய காவலர்களால் பாதிக்கப்பட்டுள்ளார். என்ன நடந்தது என்பதை அவரிடமே கேட்போம். ஐயா, என்ன நடந்துச்சுங்கய்யா? உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம். நான் பனவடலி சத்திரம் பக்கத்தில் ஆயாள்பட்டி என்னுடைய ஊர். நான் இப்போ பனவடலி சத்திரத்தின் அருகில் பக்கத்தில் என்னுடைய சொந்த கிணத்துல வீடு கட்டியிருக்கேன். ஒரு முந்தா நாள் நாலா நாள் வந்து என்னுடைய சொந்தக்கார், என்னுடைய உறவினர், எங்கள் அத்தான் ஒரு ஆள் ஒரு டெம்போ ட்ராவல் வண்டியை கொண்டுக்கிட்டு போயிட்டு ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கும்போது தேவர் குளத்தினுடைய அந்த தேவர் குளத்துக்கு தெற்க அந்த இழந்த குளத்து ரோட்டுக்கு வட்டா பக்கத்தில் வரும்போது பேரிக்காடுக்கு நேராக அந்த வண்டி திருப்புத இடத்துல பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சு. அப்படி நின்ன உடனே வண்டி மொத்தம் லாக் ஆகி நின்றுச்சு.
என்னைக்கு நின்றுச்சுங்கய்யா? என்னைக்கு வந்து சனிக்கிழமை என்னைக்கு நின்றுச்சு வண்டி?
அது
ம்
புதன்கிழமை நின்றுச்சு. உடனே அதை வந்து வண்டியை தள்ளினாலும் வண்டி தள்ளதுக்கு உருளலை. உடனே ஒரு ஜேசிபியை கூப்பிட்டு வாடகைக்கு அந்த ஜேசிபியை வச்சு அந்த வண்டியை கொஞ்சம் நவட்டி ரோட்டு சைடில் ஓரமாக கொண்டு போய் விட்டுட்டு மெக்கானிக்கலுக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க அன்னைக்கு மே தினம், நாங்கள் இன்றைக்கி லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளை காலையில் வரம்பிட்டாங்க. மறுநாள் காலையில் நானும் ஒன்றா போயிருக்கேன். எங்கள் அத்தான் வண்டி அப்படின்ன உடனே நான் ஒன்றா போயிருக்கிறேன். போய் கலத்தி பார்த்ததில் அது வந்து கீரு பாக்ஸு அந்த செட்டாக இதை பண்ணி ரொம்ப பழுதாயிருச்சு. இதை வந்து கலத்தி திருநெல்வேலியில் தான் போய் பார்த்து கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னாப்புல. உடனே அவங்க கலத்தி இது பண்ணி காரில் ஏற்றிக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. நான் அதில் கலத்தப்பட்ட பொருட்கள் மற்ற டூல்ஸுகள் வந்து வண்டியில் வச்சுருந்ததுனால நான் வந்து அந்த வண்டியில் இருக்கணும்ட்டு நான் வண்டியில் இருந்தேன். அப்போ சாயந்தரம் ஒரு 5 மணி அளவில் தேவர் குளத்தில் இருந்து எஸ்ஐ ஆபே அவர் பேர் இல்லை பேர் அவர் எஸ்ஐ வந்தார். எஸ்ஐ வந்த உடனே போலீஸ் வந்து நான் வண்டியில் இருந்த ஆளை வந்து கூப்பிட்டாப்புல, ஐயா கூப்பிடுதாப்புல வாங்க அப்படின்னாப்புல. உடனே போனேன். போகும்போது அவர் போன உடனே ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு. அந்தால எந்த ஊர் அப்படின்னாப்புல. நான் பனவடல் சத்திரம் அப்படின்னு. அப்புறம் அவர் எடுத்த உடனே தேவரா அப்படின்னாப்புல. ஆமாம் சார் அப்படின்னு. அப்படி சொன்ன உடனே அவர் சொன்ன வார்த்தை, நேற்றையிலேருந்து வண்டி ரிப்பேர் ஆகிருக்கு, நீ எப்படிப்பா ஓரமாக எடுத்து இது பண்ணாமல் வைக்காமல் நீ நடு ரோட்டில் விட்டுக்கிட்டு இருக்கா வைக்கிற, என்ன நாங்கள் என்ன சொல்லிட்டு போகிறோம் ரொம்ப அரட்டி பேசினாப்புல. பேசின உடனே நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நாங்கள் கலத்தி ஒர்க் ஷாப்புக்கு போயிருக்குது, இந்த பார்த்துக்கிட்டு வந்துட்டாப்புல. இப்போ நான் பக்கத்தில் வந்துட்டாப்புல, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வண்டியை பார்த்து எடுத்துக்கிட்டு போயிடுவோம் சார், நாங்கள் இப்போ போயிருந்தோம் அப்படின்னா. அந்தால நான் வண்டியை தூர எடுன்னு சொல்கிறேன், நீ என்ன எனக்கு நீ விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன ஸ்பாட்டில் என்னை வாங்கிட்டு அடிச்சிட்டாரு. என்னை அடித்த உடனே, சார் நான் எதுக்கு சார் அடிக்கிங்க, நான் நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொன்ன உடனே என்னை தூஷணமாக அசிங்க அசிங்கமாக என்னை பேசிக்கிட்டு உடனே நீ வண்டியில் ஏறு, இவனை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி கூட இருந்த கான்ஸ்டபிள்கிட்ட வண்டியில் பைக்கில் ஏற்றி விட்டாப்புல. நான் வரமாட்டேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் எதுக்காக வேண்டி ஸ்டேஷனுக்கு வரணும், நான் சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டு என்னை அசிங்கமாக பேசி தரக்குறைவாய் பேசி என்னை அடிக்கீங்க, நான் வரமாட்டேன் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொன்ன உடனே கூட 2 போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி என்னை அந்த இடத்துல வலுக்கட்டாயப்படுத்தி என்னை வண்டி ஆட்டோவுக்கு பிடிச்சி ஆட்டோவுக்குள்ளே என்னை தள்ளி விட்டு அந்த ஆள் என்னை ஸ்டேஷனுக்கு கொண்டு போன உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்கலை.
அந்த இடத்துல வேறு யாரும் பொதுமக்கள் இல்லையா? இல்லை வேறு காவலர்கள் இல்லையா? அவங்க எதுவும் உங்களை தடுக்கலையா?
வேறு காவலர்கள் வந்து யாருமே இல்லை. ஏன்னா இவர் வந்து இன்ஸ்பெக்டருங்கிறதுனால போலீஸ் வந்து இவர் சொன்னதைத்தான் போலீஸ் கேட்டு செய்கிறாப்புல. பொதுமக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, சுற்றி நிற்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சொல்ல முடியலை. காரணம் என்னன்னா இவர் வந்து யார் கேட்டாலும் உடனே நீ என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்கள ரிமாண்டில் இது பண்ணுறாரு. அதனால் இவரை வந்து பார்த்தாலே இவங்க 2 பேர் எஸ்ஐ 2 பேரையும் பார்த்தாலே அந்த ஊர் மட்டுமில்லை, அந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்ட கிராமங்கள் அத்தனை கிராமங்களுமே இவங்களை பார்க்கும்போது ரொம்ப யோசிக்கிறாங்க. இவங்க வாரானாலே எதுக்கு நமக்கு கேஸ் போடுறாங்க, நம்மளை உள்ளே தள்ளுறாங்க, எந்த சம்மந்தமும் இல்லை என்று சொல்லி யோசிக்கிறாங்க பேசுகிறதுக்கு. அப்பவும் அந்த இடத்துல என்னை அவங்க வலுக்கட்டாயப்படுத்தும் போது யாரும் சொல்கிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க, இவங்கள்ட்ட பேசுனா நம்மளையும் உள்ள எஃப்ஐஆர் போட்டுருவாங்க அப்படின்னு. உடனே என்னை ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போன உடனே பிற ஒரு எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐ வந்தாப்புல. அவர் வந்த உடனே என்ன ஏழை நீ என்ன பெரிய அதான என்னை வந்து ஒரு ஆண் உறுப்பையும் பெண் உறுப்பையும் சொல்லி என்னை தகாத வார்த்தையினால் என்னை கிட்டத்தட்ட ஒரு 25-30 வார்த்தை அவர் மட்டும் பேசியிருக்கிறார். அது போக இந்த பவுல்ராஜ் என்கிற அந்த எஸ்ஐ வந்து அவர் ஒரு 10-30 வார்த்தை என்னை அசிங்க அசிங்கமாக என்னை திட்டி என் குடும்பத்தெல்லாம் சேர்த்து இழுத்து என்னை பேசி அவமானமாக பேசினார். உடனே மறுபடியும் என்ன செஞ்சாப்புல,
இந்த சம்பவம் எல்லாம் ஸ்டேஷனுக்குள்ளேயே நடக்குது.
இது வந்து ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிற இந்த பவர் எஸ்ஸை வந்து கேட்கும்போது ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிறது இந்த சம்பவம்.
ஸ்டேஷனில் மற்ற காவலர்கள் இருந்தாங்களா?
மற்ற காவலருக்கு ஒரு 5 பேர் லேடிஸ் இருந்தாங்க, நாலு பேர் இருந்தாங்க. 4 பேர் காவலர் எஸ்ஐ இருக்கிறாங்க, அந்த போலீஸ் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறதையும் கூட அவர் யோசிக்காமல் அசிங்க அசிங்கமாக அவர் திட்டுறாரு. ஆனால் அங்கே அவர் வந்து அந்த ஸ்டேஷனுடைய என்று வாசலில் வந்து உள்ளாக்க பார்த்து நின்று திட்டுறாரு. ஆனால் உள்ள கேமரா இருக்குது, அவரை வந்து இப்போ கேமரா வந்து கவர் பண்ணுதா என்னங்கிறது தெரியலை. ஆனால் என்னைய வந்து அந்த கேமரா கதிப்புக்கு உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. சரின்ட்டு நான் கையை கட்டிக்கிட்டு அமைதியாக இருந்தேன். உடனே அவர் சொல்கிறாரு, செல்லை முதல்ல தூரம் வாங்க, செல்லை வாங்கலைன்னா அவன் ரெக்கார்டு பண்ணுவான், நீங்கள் என்ன டியூட்டி பார்க்கீங்க, செல்லை தூரம் வாங்க, களவாணி போய் அவன் வந்து செல்லை ரெக்கார்டு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வாங்கிக்கிட்டாங்க. செல்லை வாங்கின உடனே மறுபடியும் என்ன செஞ்சாங்க, இந்த நாயை எவையார் போடுங்க, எவையார் போட்டு உள்ளதள்ளு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. உடனே என்னைய வந்து சட்டையை எல்லாத்தையும் கழட்டி என்னை வந்து சாதாரணமாக ஒரு சட்டியோடு என்னை அவங்க லாக்கருக்குள்ளே தள்ளிட்டாங்க. லாக்கருக்குள்ளே தள்ளி சட்டையை கழட்டிட்டாங்க.
சட்டையெல்லாம் கழட்டிட்டாங்களா? சட்டை.
சட்டையை கழட்டி என்னை கையிலேயே கழட்டி என்னை வந்து அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அவமானப்பட்டது கிடையாது இது வரைக்கும்.
ம் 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 இல்லையா, நீங்கள் அந்த இடத்துல ஏதாவது தவறு பண்ணீங்க? ஏன்னா எஃப்ஐஆரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து பெட்ரோல் பங்க் அருகே நின்று கொண்டு அந்த வழியாக செல்பவர்களை பார்த்து என்னை விட இந்த ஊரில் பெரிய மனிதன் எவன் இருக்கான், எல்லாம் பொட்ட பயல்கள் என சத்தம் போட்டுக்கொண்டு அந்த வழியாக செல்லும் வாகனங்களுக்கு பொதுமக்களுக்கும் பொது தொல்லை செய்து கொண்டும் அனைத்து தரப்பு மக்களும் கூடும் பொது இடங்களில் அடாவடித்தனம் செய்தவரை போலீஸ் பார்ட்டி சகிதம் பலமுறை எச்சரித்தும் மேற்படி நபரை கைது செய்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுனீங்களா? ஏதாவது பண்ணுனீங்களா?
ஐயா நான் அந்த மாதிரி பண்ணுற ஆள் இல்லை, நான் பண்ணினதும் கிடையாது. நீங்கள் அந்த இடத்துலையே ஸ்பாட்லேயே நீங்கள் போய் விசாரிக்கலாம். அந்த இடத்துல போய் அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் விசாரிங்க, நீங்கள் விசாரித்து கேளுங்க, நான் ஏதாவது தவறு பண்ணினேனா அப்படின்னு சொல்லி. எல்லா மக்களுமே அங்கே கேட்டால் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, அந்த பையனை கூப்பிட்டாங்க, அந்த பையன் வந்தான். வந்த உடனே கேட்டதுக்கு ஊர் என்ன தேவரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமையா அப்படின்ன உடனே அந்த ஆள் வண்டியை வந்து 2 நாளாக நிற்கி நீ இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இந்த
சரிங்க. அப்போது வண்டி நிற்கின்னா அப்போ அந்த ஓனருக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். ஏன் உங்கள்கிட்ட வந்து அந்த இதை சொல்கிறாங்க? ஓனரோட நம்பர் அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே அதை வந்து சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்லை அவர் ஓனர் நம்பரை வாங்கலை, நான் தான் மறுபடியும் ஓனருக்கு ஃபோன் அடித்து சொன்னேன்.
எப்போ சொன்னீங்க?
ஸ்டேஷனுக்கு போன பிறகு, என்னைய ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போன பிறகு நான் சொன்னேன்.
ஆ ம்
சொன்ன உடனே ஓனருக்கு ஃபோன் அடித்து வர சொன்னாப்புல. சரின்ட்டு ஓனரும் ஒரு மொத்தத்துக்கு ஒரு 1 ஹவருக்குள்ளேயே வந்துட்டாப்புல.
ம்
வந்த பிறகு அவரையும் வந்து வந்து காரை விட்டு பேர் பார்ட்ஸை இறக்கி வைக்கணுன்ட்டு இது பண்ணையில் இந்த ஆளையே இங்கே வா அப்படின்னு சொல்லி ஒரு இந்த இவர் என்னைய கூப்பிட்டு அடித்த எஸ்ஐ தான் பவுல்ராஜ்.
ம் யார்? எந்த எஸ்ஐ? ஆ ம்
அவர் தான் கூப்பிட்டு அவரையும் மதிப்பு இல்லாமல் தரக்குறைவாய் பேசி அவரையும் இந்த மாதிரி நீ முதல்ல அங்கே வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காப்புல.
ம் ம்
உடனே சரி சார் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா லாயருக்கு தெரியப்படுத்தி லாயரை கூப்பிட்டு இது ஒன்று விசாரிக்க சொன்னதில் உடனே அவர் வந்து என்னை கூப்பிட்டு இது பண்ணி, இல்லை அவங்க எந்த இதுவும் பண்ணலை, நீங்கள் இது பண்ணிட்டியே, சரி எவையார் போட்டீங்க அப்படின்னு சொல்லி 2 சாட்சிக்குரிய ஆட்களை 2 பேரை ஏற்படுத்தி உடனே என்னை வெளியே கூப்பிட்டு வந்தாப்புல.
ம் ம் ம்
வெளியே கூட்டிக்கிட்டு வரும்போது அவர் வந்து தேவரா அப்படின்னு சொல்லி, நீங்கள்லாம் களவாணி பயக, நீங்கள்லாம் வந்து ரவுடி பேக அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக எங்கள் சமுதாயத்தை இழுத்து பேசுகிறாப்புல.
ம்
ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது வரைக்கும் நாங்கள் யாருமே இந்த ஏரியாவிலையும் சரி, இந்த பகுதியில் யாரும் சரி, நானும் சரி, யாரையும் வந்து நான் சமுதாய வாரியாக நான் பார்த்ததும் இல்லை. எல்லாரையுமே நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக ஒரு சர்வசாதாரணமாக ஒரு மனிதனை மனிதனாய் பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். என்ன ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி எங்களை வந்து சாதி வாரியாக எங்கள் சமுதாயத்தை பேரை சொல்லி எங்களை இது பண்ணி கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு அதே மாதிரி சொல்கிறாங்க. வெளியே வந்த பிறகு ஏல நீ அனாதை பேலை தான் இல்லை, உன் ஊர் எந்த ஊரில், ஆயாவட்டின்னு சொன்னேன், அப்புறம் பனவடலி சத்திரமுங்க அப்படின்னா. எனக்கு பூர்வீகம் வந்து ஆயாள்பட்டி சார், ஆனால் நான் இருக்கிறது இப்போ பனவடலி சத்திரத்தில் தான் இருக்கேன் சார், என்னுடைய அட்ரஸ் எல்லாம் அப்படின்னு சொன்னேன். உனக்கு ஒரு இடம் நிலையான இடம் கிடையாதல்ல, அனாதிப்பைய நீ வந்து பெரம்போக்கால என்று சொல்லி என்னை அவமானம்.
யார் சொல்ல இதை யார் சொன்னா?
இதை வந்து அதே எஸ்ஐ தான் கேட்குறாங்க.
ம் ம்
அந்த அதே எஸ்ஐ தான் நீ இதை கேட்குறாங்க.
ம்
கேட்டு என்னைய வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு நேராக பேசி ரொம்ப என்னை மன கஷ்டத்துக்கு நேராக பேசிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இவன் வந்து கேஸு இவன் மேலே வேறு கேஸ் இருக்கான்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற மேடத்திட்ட கேட்காங்க. பார்த்துக்கிட்டு கேஸ் இருந்துச்சுன்னா இவனுக்கு அடுத்து குண்டாசு அடிச்சிருவோம், இவன் வந்து இங்கே பனவள்ளி சத்திரம் தானே, இந்த ரோட்டில் நம்ம ஏரியாவுக்குள்ளே நம்ம மாலுக்குள்ளே எப்படியும் வருவான், இன்னைக்கு இவன் போயிட்டான், இன்னி அடுத்து இவன் வரும்போது நீ எப்படியும் என் கையில் சிக்குவலை, உன்னை வச்சுக்கிடுதேன்.
ஏன் இந்த அளவுக்கு உங்களை பேசணும்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது பகை இருந்திருக்கணும், இல்லை நீங்கள் ஏதாவது பேசியிருக்கணும். நீங்கள் ஏதாவது பேசுனீங்களாக்கா?
எதுவுமே நாங்கள் பேச கிடையாது ஐயா, நாங்கள் எதுவுமே பேச கிடையாது.
ம் ம்
வேறு எந்த இதுக்கு முன்னாடி அவரை நான் பார்த்ததும் கிடையாது, அவர் என்ன பார்த்ததும் கிடையாது.
ம்
நான் அன்றாடு கூலி வேலை பார்த்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இளநீ வெட்டி நான் பிழைச்சிக்கிட்டு என் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அவருக்கு எனக்கும் பகைங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம்
நான் என்னோடய பைக்கில் கூட என்னுடைய ஹெல்மெட்டு கூட எப்பவும் நான் பாருங்க ஐயா, என் ஹெல்மெட்டு எப்பவும் என் கையில் வச்சுருப்பேன், ஹெல்மெட்டு வச்சுருக்கேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாமே எனக்கு அத்தாச்சி ஆதாரம் எல்லாம் வச்சுருக்கிறேன். அப்படித்தான் நான் வச்சு போவேன். அவர் இதுக்கு முன்னாடி என்னை எங்கேயும் மறைச்சதும் கிடையாது, நான் அவர்கிட்ட எதுவும் நான் பேசுனதும் கிடையாது. என்னைய வந்து அவர் கேட்ட கேள்வி முதல்லே வந்து எந்த ஊர் அப்படின்னாப்புல பனவள்ளி சத்திரம்னா உடனே தேவரான்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அடுத்த வார்த்தை வந்து அவருடைய முகமே முகசெயலே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான தோற்றத்தில் மாறி என்னைய வந்து வண்டி எடுத்தானே வச்சான்னு சொன்னதுக்கு நான் அதுக்கு சார் நான் வந்துட்டாங்க, இப்போ எடுத்திருந்தேன், நான் ஒரு மணி நேரத்தில் கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உடனே என்னால் நான் சொல்கிறேன், நீ எனக்கு விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லி அடிக்கத்தான் செஞ்சாப்புல சார். என்னை அடிச்சுட்டு என்னைய வந்து அவதூறாய் அவமானமாக என்னை அசிங்க அசிங்கமாக என்னை பேசுகிறாப்புல. பேசி கொண்டு போய் வேறு போட்டு உள்ள இது ஒன்றுதில் என்னை உடனே எங்கள் முதலாளி வந்து என்னை லாயரை கூட்டிக்கிட்டு வந்து என்னை வெளியே கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவங்க வந்து அடுத்து கேஸ் இருக்குனாக்கி உன்னை வச்சுக்கிட்டு தான் பாரல, நீ எங்கள் மாலுக்குள்ளே வருவ, எங்கள் எல்கைக்குள்ளே வரும்போது நீ இன்னைக்கு தப்பிச்சிட்ட, நீ எங்கள் எல்கைக்குள்ளே வரும்போது உன்னை நான் கண்டிப்பாக என்ன செய்தோம்னு பாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காப்புல. ரெண்டாவது அங்கே இருந்த மேடத்திட்ட இவன் பேரில் கேஸ் இருக்கான்னு பாருங்கள், குண்டாறு போட்டு குண்டாறு அடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல ஐயா. எங்களுக்கு அதுக்கு மேற்படி எங்களுக்கு எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியலை. என்னை போல் பாவப்பட்ட பிராணி மக்கள் எத்தனையோ பேர் எங்கள் பகுதியில் இருக்கிறாங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் எந்த ஒரு வேற்றுமை விரோதம் என்னங்கிறது சாதி சமுதாயம் யாருமே பார்த்து யாரும் பேசினது கிடையாது, பழகினது கிடையாது. எல்லாரும் ஒரு ஒரு நல்ல இணக்கத்தோடு இருக்கக்கூடிய ஏரியாக்கள். ஆனால் இந்த ரெண்டு காவலர்களும் வந்து எங்களை வந்து சமுதாய அடிப்படையிலேயே எங்களை பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேஸ் போடுறாங்க. அதே மாதிரி அவர் சொல்கிறாப்புல, நாங்கள் வந்து நிமாண்டு பண்ணாதது நேற்றும் இன்னைக்கும் தான், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் நிமாண்டு டெய்லி நிமாண்டு பண்ணுவோம் அப்படிங்கிறாப்புல. ஐயா என்னை மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் அந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்ட கிராமங்களில் நீங்கள் வந்து கேட்டு விசாரிங்க, எல்லாரையும் பயங்கரமாக துன்புறுத்தாப்புல. படிக்க பையங்களை வந்து கூப்பிட்டு உடனே கேஸ் போட்டு விடுறாங்க, எந்த ஒரு தவறும் இல்லாத பட்சத்தில். இவங்க வந்து ஒரு தலை பட்சமாக செயல்படுறது மாதிரி இருக்கு ஐயா. அதனால் இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து மாவட்ட எஸ்பி, டிஎஸ்பி, கலெக்டரு இவங்கெல்லாம் பரிந்துரை பண்ணி இதை வந்து எங்கள் மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா mk stalin ஐயா தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டணும் ஐயா. எங்களை வந்து இந்த மாதிரி சமுதாய வாரியில் எங்களை அடிமைத்தனப்படுத்துகிறாங்க இந்த ரெண்டு காவலர்களும். ஆனால் எத்தனையோ காவலர்கள் நல்லவர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஜனங்களுக்காக உண்மையாய் உழைத்த காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒரு 100க்கு 4 பேர் 5 பேர் இப்படி இருந்து அந்த காவல்துறைக்கே ரொம்ப ஒரு கேவல அசிங்கத்தை உண்டு பண்ணுறாப்புல ஐயா. எங்கள் பகுதியில் தான் எங்கள் அண்ணாச்சி பெரியபாண்டி அண்ணன் இருந்தாப்புல. அவர் வந்து ரொம்ப ஒரு சமூகத்தில் ஒரு காவல்துறையிலிருந்து உண்மையாய் உழைத்து இது பண்ணி, அதே போல் உண்மையான உழைப்புக்காக அவருடைய உயிரையும் கூட கொடுத்தாரு, கொடுத்தது ஒன்றார். ஆனால் அப்பேற்பட்ட காவலர்கள் இருக்கிற இடத்துல இவர்களைப் போல ஒரு சமுதாயத்தின் அடிப்படையில் சமுதாய வெறி பிடித்து இருக்கிற இந்த இரு காவலர்களின் நிமித்தமாக அந்த காவலர்களுக்கே ஒரு காவல்துறைக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதனால் ஐயா mk stalin ஐயா முதலமைச்சர், நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வை எங்கள் பகுதி மக்களுக்கு இந்த பனவடலி சத்திரம், தேவர்குளம், மானூர் இப்படிப்பட்ட அந்த எங்கள் லைனில் உள்ள இந்த ஸ்டேஷனுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு வழிகாட்டணும்னு சொல்லி உங்கள்கிட்ட நாங்கள் தாழ்மையோடு கேட்குறோம் ஐயா.
இந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கு தோன்றது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, இந்த தேவர்குளம் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் மேலே எண்ணற்ற புகார்கள் இதுவரைக்கும் பொதுமக்களால் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. நாம் இதோட நாலாவது சம்பவத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் வெளியில் சொல்ல முடியாத சம்பவங்கள் நிறைய இருக்குது. மக்கள் பயத்தில் இருக்கிறாங்க.
இவ்வளவு புகார்கள் இந்த ஒரு பர்டிகுலர் காவல் நிலையத்து மேலே வரும்போது இதற்கு மேலே உள்ள அதிகாரிகள், அதாவது தாழையூத்து டிஎஸ்பியும் திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அவர்களும் கொஞ்சமாவது அது குறித்து பரிசீலனை பண்ணணும். காரணம் இல்லாமல் இவ்வளவு புகார்கள் வராது அப்படிங்கிறது அவங்களும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அடிப்படை விசாரணை கூட இன்னும் வந்து பண்ண ஆரம்பிக்கலை. அப்படி அவங்க பண்ணியிருந்தாங்க, முதல் புகார் வரும்போதே இதில் வந்து இவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்க, இல்லை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருந்தாங்க, என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வராது. ஆனால் தினம் தினம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பிட்ட அந்த 2 காவலர்கள் மேலே தான் வந்து நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறோம். நம்ம ஏதோ போகிற போக்கில் வச்சுட்டு நம்ம அவங்க மேலே நம்ம அவங்களுக்கும் நமக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் கிடையாது, எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அப்போ அவங்களோட நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்களே போய் விசாரிங்க, அந்த பகுதிகளில் இருக்க மக்கள்கிட்ட போய் விசாரிச்சிருக்கணும். இதை ஏன் வந்து திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அவர்களும் தாழையூத்து டிஎஸ்பி அவர்களும் இதுவரை செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு பெருத்த கேள்விக்குறியாக இருக்குது. இல்லை மேலிடத்துல இருந்தே உத்தரவு போயிருக்குதா, இல்லை நீங்கள் வந்து பர்டிகுலராக இந்த இடங்கள்ல இருந்து எங்களுக்கு இவ்வளோ கேஸ்கள் போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால இவர் போடுறாரு அப்படின்னு இருந்தால் இவங்க வந்து அதை விசாரணை பண்ணாமல் இருந்திருக்கலாம். இது என்ன காரணத்தினால ஒரு அடிப்படை விசாரணை? சரி, உங்களுக்கு வேலைப்பளு இருக்குது, நீங்கள் 24 மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க டிஎஸ்பியும் எஸ்பி அவர்களும் அப்படின்னா, ஒரு உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு எஸ்ஐயவோ இன்ஸ்பெக்டரையோ அனுப்பி கூட நீங்கள் மறைமுகமாக கூட அங்கே இருக்க மக்கள்கிட்ட விசாரிச்சிருக்கலாம் இவங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம பப்ளிக்காக போய் ஒரு இடத்துல முகம் தெரியாத ஒரு ஆள்கிட்ட இவங்களை பற்றி விசாரிக்கும் போதே வந்து நல்லபடியான தகவல்கள் இல்லை. யாருமே வந்து நம்ம விசாரித்த அளவில் யாருமே சொல்லலை, மாற்று சமூகத்தில் உள்ளவங்களுக்குமே யாருமே சொல்லலை. அப்படி இருக்கிறப்போ திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அவர்களும் டிஎஸ்பி அவர்களும் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக விசாரணை பண்ணி, நீங்கள் விசாரணை பண்ணி அதன் மூலியமாக நடவடிக்கை எடுத்தாலே போதும் என்ன நடந்திருக்குங்கிறத. இப்போ நம்ம போட்ட வீடியோக்கள் மூலியமோ கொடுத்த கம்ப்ளைண்ட்டுகள் மூலியமாகவோ நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டாம். உண்மைத்தன்மை, ஏன்னா நடந்த சம்பவங்கள் இப்போ நம்ம போட்ட காணொலி போட்ட 4 விஷயங்கள்லையுமே அதில் சிசிடிவி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் அந்த இடத்துல வச்சு தான் வந்து பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதை ஆராய்ஞ்சு இந்த இதில் உண்மைத்தன்மை இருக்கான்னு பார்த்தாலே போதும். இந்த சம்பவத்தில் போட்டிருக்கிற எஃப்ஐஆரை பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோக்கு எவ்வளோ பொய்யான எஃப்ஐஆர் அப்படிங்கிறது. அப்படி இருக்கையில் டிஎஸ்பி தாழையூத்து டிஎஸ்பி அவர்களும் திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அவர்களும் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு மேற்கொண்டு இது மாதிரியான பொய் வழக்குகள் பதியப்படாத வண்ணம், அங்குள்ள பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதை நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க பிரச்சனைகள் அதிகமாகிட்டு தான் இருக்கும் ஒழிஞ்சு மக்களை உங்களால் ஒரு கட்டத்துக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது. அந்த மக்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து இந்த தேவர்குளம் காவல் நிலையத்தில் காவலர்கள் அத்துமீறுற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத எங்கள் PMT media சார்பாக நாங்கள் தாழ்மையான கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.